சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மின் சேவைகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க பிரத்யேக மென்பொருள் மின்வாரியத்துக்கு உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். புதிய மின் இணைப்புகள் உட்பட அனைத்து சேவைகளுக்கும் மின்வாரிய இணையதளம் மூலமாகவே எளிதில் விண்ணப்பிக்கும் வகையில் மென்பொருளை உருவாக்க வேண்டும் என மின்வாரியத்துக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் மின் விநியோகம் செய்யும் பணியை மின்வாரியம் மேற்கொண்டுள்ளது. இதன் செயல்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய அதிகாரிகள் அண்மையில் ஆய்வு நடத்தினர். அதில் ஆணையம் மின் வாரியத்துக்கு பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. அதன்படி புதிய மின் இணைப்புகள் உட்பட அனைத்து சேவைகளுக்கும் மின்வாரிய இணையதளம் மூலமாகவே விண்ணப்பங்களை பெற வேண்டும். எளிதில் விண்ணப்பிக்கும் வகையில் மென்பொருளை உருவாக்க வேண்டும். மேலும் விண்ணப்பிக்கும் போது சந்தேகம் எழுந்தால் அதற்கான விடை தெரிய கேள்வி பதிலுடன் கூடிய மென்பொருளை உருவாக்க வேண்டும். தாழ்வழுத்த பிரிவில் இடம்பெறும் தொழிற்சாலைகளில் உச்சநேர மின் பயன்பாட்டை கணக்கெடுக்க அதற்குரிய மீட்டரை உடனே பொருத்த வேண்டும். கட்டுமான பணி முடிந்ததும் தற்காலிக இணைப்பில் இருந்து நிரந்தர வகைக்கு இணைப்பு மாற்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் வசதியை ஏற்படுத்த வேண்டும். மேலும் அனைத்து வகை விண்ணப்பங்களுக்கும் விண்ணப்பதாரர் இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டிய ஆவணத்தின் அதிகபட்ச அளவு போதுமானதாக இல்லை. குறைந்தது 5 MB அளவுக்கு அதிகரிக்க வேண்டும். மின் கட்டணம் செலுத்தாவிட்டால் மின் விநியோகம் துண்டிக்கப்படும். வீடுகளில் யாரும் இல்லாத நிலையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட விவரம் நுகர்வோருக்கு தெரிவதில்லை. மேலும் சில நாட்களுக்கு பின் கட்டணம் செலுத்தும் போது அதிக அபராதத்துடன் கட்டணம் செலுத்த வேண்டி உள்ளது. எனவே மின் கட்டணம் துண்டிக்கப்படும் பட்சத்தில் அதற்கான காரணத்துடன் அந்த விவரத்தை SMS அல்லது வாட்ஸ்அப் மூலம் நுகர்வோருக்கு தெரிவிக்க வேண்டும் என உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் புதிய மின் இணைப்புகள் உட்பட அனைத்து சேவைகளுக்கும் மின்வாரிய இணையதளம் மூலமாகவே எளிதில் விண்ணப்பிக்கும் வகையில் மென்பொருளை உருவாக்க வேண்டும் என மின்வாரியத்துக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.